பெண்ணை சீரழித்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர். கொழும்பு புறநகரில் பயணிகளுடன் ரயில் பாதையில் பேருந்தை செலுத்திய சாரதி. வணிக பிரிவில் முதலிடம் பெற்று யாழ் மாணவி சாதனை. நடிகர் கருணாசிடம் துப்பாக்கி குண்டுகள் மீட்பு. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். சென்னையில் பெண்ணை ஏமாற்றி பாலியல் பலாத்காரம் செய்த புகாரில் சினிமா தயாரிப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கீழ் அயனம்பாக்கத்தில் சினிமா தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வரும் முகமது அலி தனது அலுவலகத்தில் பணியாற்றி வந்த 28 வயது பெண்ணிடம் தனக்கு திருமணமாகவில்லை என கூறி பழகி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணிற்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அதனை வீடியோவாக பதிவு செய்ததாகவும் கூறப்படுகின்றது. சத்து மாத்திரை என கூறி கருக்கலைப்பு மாத்திரை வாங்கி கொடுத்து கருவை கலைத்ததோடு தற்போது தன்னிடமுள்ள வீடியோவை இணையதளத்தில் பதிவு செய்து விடுவதாக கூறி மிரட்டுவதாக அந்த பெண் போலீசில் புகார் அளித்த நிலையில் முகமது அலி கைது செய்யப்பட்டுள்ளார். தனியார் பேருந்து ஒன்று ரயில் தண்டவாளத்தில் ஆபத்தான முறையில் பயணிகளை ஏற்றி செல்லும் காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. குறித்த தனியார் பேருந்தின் சாரதி கொழும்பு புறநகரான அவிசாவளை பகுதியில் உள்ள புகையிரத பாதையில் பேருந்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எம்பிலிப்பிட்டிய கொழும்பு மார்க்கத்தில் இயங்கும் குறித்த தனியார் பேருந்து புகையிரத பாதையில் ஆபத்தான முறையில் பயணித்துள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் பலரும் கண்டனம் தெரிவித்து வருவதுடன் குறித்த சாரதியை உடனடியாக கைது செய்யுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காப்போதோ உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் வணிக பிரிவில் யாழ் மாவட்ட ரீதியில் முதலிடம் பெற்று யாழ் இந்து மத்திய கல்லூரி மாணவி கீர்த்திகா பத்மலோஜன் சாதனை படைத்துள்ளார். இவர் 3A சித்திகளை பெற்று யாழ்ப்பாண மாவட்ட ரீதியாக முதலிடத்தையும் அகில இலங்கை ரீதியாக 44வது இடத்தையும் பெற்றுள்ளார். இதுகுறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது பாடசாலையிலும் தனியார் கல்வி நிலையங்களிலும் சிறப்பாக கல்வி புகட்டப்பட்டது. நானும் வீட்டில் சிறப்பாக கல்வி கற்றேன். ஆகையால் எனது இலக்கினை அடைய முடிந்தது. எனது இந்த வெற்றிக்கு ஊக்கமளித்த அம்மா, அப்பா, பாடசாலை சமூகத்தினர், தனியார் கல்வி நிலையத்தினர், நண்பர்கள் என அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சட்டத்திறனையாகி வறுமைப்பட்ட எங்கள் மக்களுக்கு என்னால் இயன்ற சட்ட உதவிகளை வழங்குவேன் என்றார். இந்த வெற்றி குறித்து மாணவியின் தந்தை கருத்து தெரிவிக்கையில், தங்களது மகள் வணிகத்துறையில் கல்வி கற்பதற்கு விரும்பினார். அவரது விருப்பத்திற்கு ஏற்ப நாங்களும் ஒத்துழைத்தோம். ஆகையால் அவர் சாதனை புரிந்துள்ளார். ஏனைய பெற்றோர்களும் உங்களது பிள்ளைகள் எந்த துறைக்குள் சாதிக்க விரும்புகின்றனரோ அந்த துறைக்குள் அவர்களை செல்ல விடுங்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். அப்படி இருந்தால் அவர்களும் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வணக்கம், நான் கிருத்திகா பத்மலோலன். நான் யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் கல்வி கற்றிருந்தேன். 2023 பிரிவில் ஏ லெவலில் நான் வர்த்தக பிரிவில் கல்வி கற்றிருந்தேன். அதில் என்னை சிறந்த சித்தி பெற்றிருக்கேன், அதாவது 3A பெற்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் பெற்றிருக்கேன். நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஆனால் கிடைச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதோட என் பேரண்ட்ஸுக்கு நான் thank you சொல்கிறேன். மற்றும் பாடசாலை ஸ்கூலில் வந்து எல்லா டீச்சர்ஸ் மேம், அதாவது உதவி பகுதி தலைவர் சண்முகராசா சார், அவர் வந்து எங்களுக்கு எக்கனாமிக்ஸ் படிப்பிச்சார். அதோட accounts Jogeswaran sir, ICT Nayan sir படிப்பிச்சார். அதோட எங்களோட கிளாஸ் டீச்சர் பூரணி மிஸ், அவவும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணவா. இந்த சிறந்த பெறுபேறு பெறத்துக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. முற்றுமுழுதாக நான் இந்த பாடசாலைக்கு வருகை தந்ததால் தான் இந்த சித்தி எனக்கு கிடைச்சிருக்கு. இனி வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏ லெவல் படிக்கும்போது ஏ லெவல் படிக்கிறதை மட்டும் கன்சிடர் பண்ணால் நல்ல சித்தியை பெறலாம்.
நடிகர் கருணாசின் கைப்பையில் இருந்து 40 துப்பாக்கி குண்டுகளை பறிமுதல் செய்த சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அவரது விமான பயணத்தை ரத்து செய்துள்ளனர். திருச்சிக்கு செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த நடிகர் கருணாசின் கைப்பையை அதிகாரிகள் ஸ்கேன் செய்த போது வெடிபொருள் இருப்பதற்கான எச்சரிக்கை அலாரம் ஒலித்துள்ளது. இதையடுத்து கைப்பையை சோதனையிட்ட அதிகாரிகள் அதில் இருந்த 2 பாக்ஸ்களை திறந்து பார்த்தபோது ஒவ்வொன்றிலும் தலா 20 தோட்டாக்கள் இருந்துள்ளன. அவசரமாக விமான நிலையம் கிளம்பியதால் கைப்பையில் தோட்டாக்கள் இருந்ததை கவனிக்கவில்லை என அதிகாரிகளிடம் கருணாஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிமுறையால் தனது கைத்துப்பாக்கியை திண்டுக்கல் SP அலுவலகத்தில் ஒப்படைத்து விட்டதாக தெரிவித்த கருணாஸ் அதற்கான ஆவணங்கள், தனது துப்பாக்கி உரிமம் போன்றவற்றை அதிகாரிகளிடம் காட்டினார். அவற்றை சரிபார்த்த பின் தோட்டாக்களை கருணாசிடம் ஒப்படைத்த அதிகாரிகள் வெடிபொருட்களை விமானத்தில் எடுத்து செல்லக்கூடாது என விதிகள் உள்ளதால் அவரது பயணத்தை ரத்து செய்துள்ளனர்.